முதலில் இந்த சட்டங்கள் எதற்கு? இந்தியன் பீனல் கோடில் நாங்கள் பிரிவு பிரிவாக ஒப்பிட்டு பார்த்து உறுதியாக சொல்கிறேன், தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பழைய பிரிவுகள், பழைய வாசகங்கள், பழைய சொற்கள், பழைய சொற்றொடர்கள் அப்படியே புதிய சட்டத்தில் காப்பி அடித்து ஒட்டியிருக்கிறார்கள். கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை பொறுத்தவரையில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் காப்பி அடித்து ஒட்டியிருக்கிறார்கள். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் காப்பி அடித்து ஒட்டியிருக்கிறார். இதை நான் பல மாதங்களாக சொல்லி வருகிறேன். அரசு மறுக்கிறதை ஒழிய, அதுவும் மழுப்பலாக மறுக்கிறார்களே ஒழிய விவாதத்துக்கு தயாராக இல்லை. நியாயமாக ஒரு பட்டிமன்றம் நடத்தணும். அரசின் சார்பிலே வழக்கறிஞர்கள் வரணும். இந்தியா கூட்டணியின் சார்பிலே இந்த பக்கம் வழக்கறிஞர்கள் இருக்கணும். அங்கே ஸ்கிரீனில் பழைய பிரிவு, புதிய பிரிவு, மொத்தம் எத்தனை பிரிவுகள் என்று ஒரு ஒரு பிரிவாக ஒப்பிட்டு பார்க்கணும். இந்தியன் பீனல் கோடில் ஐநூற்றி பதிமூணு பிரிவுகள் இருக்கின்றன, இருபத்தாறு அத்தியாயங்கள் இருக்கின்றன. இருபத்தாறு அத்தியாயங்களில் அவர்கள் செய்தது அவர்களுடைய கூற்றுப்படி இருபத்தி நாலு பிரிவுகளை நீக்கியிருக்கிறார்கள், இருபத்தி ரெண்டு பிரிவுகளை சேர்த்திருக்கிறார்கள். ஆக ஐநூற்றி பதிமூணு பிரிவுகளில் இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு நாற்பத்தாறு பிரிவுகளிலே கைவைத்திருக்கிறார்கள் என்றால் எதற்காக நானூற்றி ஐம்பது பிரிவுகளை மாற்றணும்? அதே மாதிரி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அப்படியே காப்பி அடித்து ஓட்டியிருக்கிறார். கேட்டால் பிரிட்டிஷ் காலனி சட்டத்தை நாங்கள் தூக்கி எறிகிறோம் என்கிறார். என்ன பிரிட்டிஷ் காலனி சட்டத்தை தூக்கி எறிஞ்சிருக்கீங்க? உண்மையிலே சொல்லப்போனால் லார்ட் மெக்காலே அவர்களுக்கும் சர் ஜேம்ஸ் ஃபிட்ஸ் ஜேம்ஸ் ஸ்டீஃபன்ஸ் அவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். இது பாஸ்துமஸ் ட்ரிபியூட். அவர்கள் எழுதிய ஆங்கிலத்தை எங்களால் மாற்ற முடியவில்லை, அதை விட சிறந்த ஆங்கிலத்தை எழுத முடியவில்லை என்று ஒப்புதல் வாக்குமூலம்.
தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் காப்பி அடித்து ஒட்டியிருக்கிறார்கள் என்றால் என்ன காலனி ஆதிக்கத்தை நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? உங்களுடைய இயலாமையை, கையாலகத்தன தன்மையை, அவர்கள் எழுதியதை விட சிறந்த வாசகங்களை எங்களால் எழுத முடியவில்லை என்பதை ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். ஆக இந்த சட்டத்தில் திருத்தங்கள் செய்யணும், நான் செய்ய வேண்டாம்னு சொல்லலை. இப்போ கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை, பழைய கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுன்னு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் எழுபத்தி மூணில் நம்ம மாற்றுறோம். அந்த மாதிரி எழுதியிருந்தால் பரவாயில்ல, காப்பி அடித்து ஒட்டியதுக்கு எதற்காக சட்டம்? என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் புதிதாக ஒரு பிரிவை சேர்க்க வேணும்னா அதை திருத்தமாக சேர்த்துருக்கலாம், அமெண்ட்மெண்ட். ஒரு பிரிவை நீக்க வேண்டுமென்றால் அதை டெலீட் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதானே செஞ்சுருக்கணும். அதற்காக அனைத்து சட்டங்களிலேயும் அனைத்து பிரிவுகளையும் என் எதை மாற்றியிருக்கிறார்கள்? எண்களை மாற்றியிருக்கிறார்கள், செக்ஷன் நம்பரை மாற்றியிருக்கிறாங்க. இப்போ லட்சக்கணக்கான வழக்கறிஞர்கள், ஆயிரக்கணக்கான நீதிபதிகள், பல லட்சம் காவல்துறை அதிகாரிகள் மீண்டும் படிக்கணும். இப்போ முந்நூற்றி ரெண்டு என்றால் கொலை என்று சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும், நேற்று தேர்ந்த கான்ஸ்டபிளுக்கு கூட தெரியும். இப்போ அதனுடைய பிரிவை தேடணும்னா நூற்றி ஒன்றுக்கு போகணும். ஏன் இரநூத்தி ஒன்றா நூற்றி ஒன்றா நூற்றி மூணு? எதுக்கு முந்நூற்றி ரெண்டை மாற்றுறீங்க? முந்நூற்றி ரெண்டை மாற்றி ரெண்டு மூணு சைஃபர் ரெண்டை ரெண்டு சைஃபர் மூணாக மாற்றுறதுல என்ன லாபம் இருக்குது உங்களுக்கு? இது குழப்பத்தை தான் விதைக்கும். பல நீதிமன்றங்களில் அந்த பெரிய குழப்பம் இருக்கும். ஆக முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு சட்டத்தை, புதிய சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்காக லா கமிஷன் ஒரு அமைப்பு இருக்கு. எதற்காக லா கமிஷன்? ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த சட்ட வல்லுநர்கள், சட்ட பேராசிரியர்கள், பார்ட் டைமாக மூத்த வழக்கறிஞர்கள், இவையெல்லாம் சேர்த்து தானே லா கமிஷன், சட்ட கமிஷன். அந்த கமிஷனுக்கு நிரந்தர வழக்கறிஞர்கள், பணியாளர்கள் இருக்காங்க, நிரந்தர லீகல் ஸ்டாஃப் இருக்கு. அப்பப்ப அவர்கள் தேவையான வழக்கறிஞர்களை உதவி கேட்பார்கள். நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்வார்கள். Bar council, bar association, advocates அசோசியேஷனை கலந்து ஆலோசிப்பாங்க. பிறகு லா கமிஷன் அறிக்கை தரும். அந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அந்த லா கமிஷனுக்கிட்ட இந்த மூணு சட்டத்தையும் தந்து, இதை நாங்கள் திருத்தணும்னு விரும்புகிறோம், இந்தந்த யோசனைகள் எங்களுக்கு இருக்குது, எப்படி திருத்தலாம்னு லா கமிஷனை கேட்டிருக்கணுமா இல்லையா?
லா கமிஷன் அவர்கள் வழக்கப்படி ஆறு மாதம் ஒன்பது மாதம் எடுத்துக்கொண்டு அனைத்து சட்டங்களையும் முழு நேரமாக படித்து பிறகு அறிக்கை தந்து அதை உள்துறை அமைச்சகம் அதை ஆராய்ந்து நாடாளுமன்றத்திலே வரைவு சட்டத்தை தாக்கல் செய்து நாடாளுமன்றத்திலே விவாதம் நடந்து நிலைக்குழுவிலே விவாதம் நடந்து சட்டத்தை நிறைவேற்றுவதானே சரி. எதற்காக லா கமிஷனை புறக்கணிக்கிச்சுங்க? Law commission has been bypassed. ஏன்? அதுக்கு என்ன காரணம்? காரணம் சொல்லணும் இல்லை. யாரோ ஐந்தாறு பேரை பார்ட் டைம் உறுப்பினர்களாக சேர்த்து, அவங்க பார்ட் டைம் முழு நேரம் அல்ல, பார்ட் டைம் பகுதி நேர உறுப்பினர்களாக ஒரு குழு அமைத்து அந்த பகுதி நேர குழுவு ஒரு தயாரித்து இந்த அறிக்கையை தரல எங்களுக்கு. வரைவு சட்டம் தான் வந்திருக்கு. இந்த வரைவு சட்டத்துக்கு பின்னாடி இருந்த அறிக்கை வரல. வரைவு சட்டம் வந்துச்சு. அந்த வரைவு சட்டத்தை நாடாளுமன்றத்திலே அறிமுகம் செய்தார்கள். நிலைக்குழுவுக்கு போணுச்சு. நிலைக்குழுக்கு தலைவர் உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் காவல்துறை தலைவர். அவர் காவல்துறை தலைவராக இருந்தே இந்த சட்டத்தினுடைய நிலைக்குழுக்கு தலைவராக இருப்பது தவறு. உத்தரப்பிரதேசத்தில் என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? அவர் என்ன காவல்துறை தலைவராக இருந்தார்? நல்ல மனுஷன், அது விடுங்க. அவர் அரசு சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். ஆக லா கமிஷனுக்கு இதை ரெஃபரன்ஸ் செய்யாதது, லா கமிஷனுடைய ஆலோசனையை கேட்காதது மிகப்பெரிய தவறு. சரி, சட்டத்தில் சீர்திருத்தம் பண்ணுறீங்க. இப்போ உலகம் முழுவதும் மரண தண்டனை என்பது ஒழிக்கப்பட்டிருக்கிறது. Death penalty has been abolished. மரண தண்டனை தேவையில்லை, ஆயுள் முழுவதும் தண்டனை அப்படின்னு அதற்கு பதிலாக ஒரு தண்டனையை உருவாக்கியிருக்கிறார்கள். மரண தண்டனை தொடர்ந்து இருக்கு. மரண தண்டனை இல்லுமா இருக்கு என்பது மட்டுமல்ல, சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் என்று ஒரு புதிய பிரிவை சேர்த்திருக்கிறார்கள். சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் என்பது சாலிட்டரி கன்ஃபைன் என்பது அரசியல் சாசனத்தில் unusual and cruel punishment. Solitary confinement உலகத்தில் எந்த நாட்டிலையும் கிடையாது. ஆனால் இப்போ சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் ஒரு தண்டனையை சேர்த்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு வாசகம், life sentence, life sentence for the remainder of the life. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு எங்களுக்கு தெரியல, கேட்டோம். Sen sentence for life, sentence for remainder of the life, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கா? ஒன்று தானா? ரெண்டும் ஒன்று தான் என்றால் ஏன் ரெண்டு சொற்றொடர்களை பயன்படுத்துறீங்க? ரெண்டும் வேறுபட்டதல்ல என்றால் எந்த குற்றத்துக்கு சென்டென்ஸ் ஃபார் லைஃப், எந்த குற்றத்துக்கு sentence for remainder of life என்று தெளிவுபடுத்த வேண்டுமான அதுக்கு பதில் கிடையாது.
ஆக நான் மறுப்பு குறிப்பு எழுதியிருக்கிறேன். திரு என்ஆர் இளங்கோ அவர்களை கலந்து அந்த மறுப்பு குறிப்பை எழுதியிருக்கிறேன். என்ஆர் இளங்கோ அவர்கள் அந்த மறுப்பு குறிப்பை அவர் எழுதியிருக்கிறார். வில்சன் எழுதியிருக்கிறார், டெரக் ஓபரையன் எழுதியிருக்கிறார், தயாநிதி மாறன் எழுதியிருக்கிறார், பலர் எழுதியிருக்கிறோம். அந்த எந்த மறுப்பு குறிப்பை நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் விளக்கி பேசியிருக்கிறார்? எந்த மறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதற்கான இந்த காரணங்களை சொல்கிறேன்னு சொல்லலையே. நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் பத்தொன்பது இருபது மக்களவையில், டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாநிலங்களவையில் விவாதம் நடந்ததாக குறிப்பு இருக்கு. ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினர் கூட கிடையாது. நூற்றி நாற்பத்தாறு பேரை வெளியேற்றிவிட்டு எதிர்க்கட்சிகள் புறக்கணித்த நாடாளுமன்ற அவைகளில் ஆளுங்கட்சி மட்டுமே பேசி ஆளுங்கட்சி மட்டுமே வாக்களித்து இந்த மூன்று சட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்றால் இது காலனி ஆதிக்கத்தை விட மோசமான ஆதிக்கம், மோசமான அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அப்புறம் பல கோளாறுகள் இருக்கு, அதையெல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். பிரிவு பிரிவாக சொல்கிறதென்றால் ரொம்ப நேரம் ஆகும், தேவையில்லை. நல்ல வேளையாக மறுப்பு குறிப்புகள் அந்த நாளா நாடாளுமன்ற நிலைக்குழுவின் அறிக்கையில் அனுபந்தமாக இணைத்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையை படித்து பாருங்கள். அது சாஃப்ட் காப்பியும் இருக்குது, ஹார்ட் காப்பியும் இருக்குது. அந்த அறிக்கையை படித்து பாருங்கள். அந்த அறிக்கையில் இருக்கிற மறுப்பு குறிப்புகளையும் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதை தமிழ் படுத்தி கொண்டு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு கருத்து. நான் நீண்ட நாட்களாக ஒரு கருத்தை சொல்லி வருகிறேன். நீதிமன்றத்தில் ஒருத்தரை கைது செய்து நீதிபதி முன்னால் கொண்டு வந்தால் இப்போ இருக்கிற வழக்கம், மனுதாரருடைய வழக்கறிஞர் எதற்கு எனக்கு இடைக்கால ஜாமீன் அல்லது ஜாமீன் தர வேண்டும் என்று மனு போட வேண்டும். அதானே இன்னைக்கு முறை. Petitioner should apply for freedom, liberty, bail. இதுவே தவறு என்பது என்னுடைய அபிப்பிராயம். மனுதாரர் மனு போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பிறக்கும் போதே சுதந்திர நாட்டில் பிறக்கும் போதே சுதந்திரத்தோடு பிறக்கிறான். ப்ராசிக்யூட்டர் மனு போடணும், எதற்கு இவருக்கு விடுதலை தரக்கூடாது என்று அவர் மனு போடணும். Actually the prosecutor must file why he should be sent to custody and why he should not be released on bail. இப்போ தலைகீழாக இருக்கு, இருக்கட்டும், தலைகீழாக இருக்கட்டும். இன்னைக்கு இருக்கிற சட்டம் என்ன சொல்றதுன்னா, கிருஷ்ணய்யர் என்ன சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில்? J bail is the rule, jail is the exception. ஜாமீன் தான் விதி, சிறை தண்டனை என்பது, சிறை காவல் என்பது விதி விலக்கு என்று சொன்னார். இதை நாற்பது ஆண்டுகளுக்கு நாற்பது ஆண்டுகளாக மூத்த நீதிபதிகள், அறிவார்ந்த நீதிபதிகள் சொல்லி வருகிறார்கள். இந்தியாவுடைய தலைமை நீதிபதி பல இடங்களில் bail is the rule, jail is the exception, bail is the rule, jail is the exception சொல்லி வருகிறார். ஆனால் எந்த நீதிமன்றமும் கேட்குற மாதிரி தெரியலையே. ட்ரையல் கோர்ட்டில் இன்னைக்கு பெயிலே கிடைக்காது. யாருக்கு பெயில் கிடைச்சிருக்கு? முதல் கோர்ட்டில் யாருக்கு பெயில் கிடைச்சிருக்கு? ஆயிரத்தில் ஒருத்தருக்கு பெயில் கிடைக்கலாம், அது கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ட்ரையல் கோர்ட்டில் எந்த முக்கிய வழக்கிலையும் பெயிலே தர்றது கிடையாது. அப்புறம் ஹைகோர்ட்டுக்கு வருது. ஹைகோர்ட்டில் தொண்ணூறு சதவீதம் பெயில் மறுக்கப்படுகிறது. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டில் ஒவ்வொரு அமர்வு, பதினேழு பதினாறு அமர்வுகள் இருக்குது. ஒவ்வொரு அமர்வுலையும் ஒவ்வொரு பெஞ்சிலையும் காலையில் ஐந்து பத்து பெயில் அப்ளிகேஷன் வருது. ஆக சுப்ரீம் கோர்ட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஏறத்தாழ நூறு பெயில் அப்ளிகேஷன் வருது. பல பெயில் அப்ளிகேஷன் தேங்கி நிற்கிது, அதை லிஸ்டிங் ஆகலை. ஆக எத்தனை பேர் சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெயில் வாங்க முடியும்? இந்த சட்டம் இதை இன்னும் மோசமாக்கிறது. இன்னைக்கு இருக்கிற சட்டம் பதினைந்து நாட்கள் தான் போலீஸ் காவலில் எடுக்க முடியும்னு. இப்போ இருக்கிற சட்டம் அதில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. பதினைந்து நாட்கள் பெய் சிறை விசாரணை கைதியாக காவல் சிறை போலீஸ் காவலில் எடுக்கலாம். இப்போ அது முதல் பதினைந்து நாட்கள் தான் இன்றைக்கி சட்டம். இளங்கோ விளக்குவார், முதல் பதினைந்து நாட்களில் கைதானோ முதல் பதினைந்து நாட்கள் தான் காவல்துறை காவல் கைதியாக எடுக்கலாம். இப்போ இந்த பதினைந்து நாளை மூணு நாள், ரெண்டு நாள், நாலு நாள் துண்டு துண்டாக எடுக்கலாம்னு ஒரு சட்டம். இது என்ன ஆகும் நடைமுறையில்? என்ன ஆகும்? ஒரு கைதி அங்கே நீதிபதி முன்னால் கொண்டு போகிற போகிறாருன்னா காவல்துறை ப்ராசிக்யூட்டர் என்ன சொல்வார்? எனக்கு நாலு நாள் போலீஸ் காவல் வேணும். நாலு நாள் போலீஸ் காவல் வேணும்னு கேட்கும்போது மீண்டும் நான் வந்து மூணு நாள் நாலு நாள் போலீஸ் காவல் கேட்பேன் அப்படின்னு சொல்கிற நாலு நாள் காவல் கேட்குறார். ஆக நாலு நாள் காவலுக்கு பிறகு நீதிபதி என்ன செய்வார்? ஓ, மீண்டும் ஒரு வாரம் கழித்து நாலு நாள் காவல் கேட்பாங்கன்னா அந்த இடைப்பட்ட ஒரு வாரத்தில் ஜாமீனா தருவார். அந்த இடைப்பட்ட ஒரு காலத்தில் ஜுடிஷியல் கஸ்டடியில் அனுப்புவார். அதனுடைய விளைவு என்ன? துண்டு துண்டாக போலீஸ் காவலை கேட்க முடியும் என்றால், அதுவும் பதினைந்து நாட்களை துண்டு துண்டாக அறுபது முதல் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே கே கேட்க முடியும் என்றால், இடைப்பட்ட காலங்களிலே கண்டிப்பாக நீதிபதிகள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது நீதிபதிகள் சிறை காவலுக்கு அனுப்புவாங்க. அதனுடைய விளைவு என்ன? அறுபது ஒன்பது நாட் தொண்ணூறு நாட்களுக்கு பெயிலே கிடைக்காது யாருக்கும், யாருக்கும் ஜாமீனே கிடைக்காது. எவ்வளவு சின்ன குற்றம் செய்திருந்தாலும் எவ்வளவு பெரிய குற்றம் செய்திருந்தாலும் ஜாமீனே கிடைக்காது. இது என்ன சட்டம்? இது சுதந்திர நாட்டில் இந்த சட்டம் அரசியல் சாசனத்துக்கு முரணானது என்று சொல்கிறோம். அது அரசியல் சாசன வழக்குகளை போடுவார்கள், அதில் தீர்ப்பு வரும். இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன ஆகும் நான் சொல்கிறேன், முடிச்சுக்கிறேன். குறுகிய காலத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு ஹைகோர்ட்லேயும் ஒவ்வொரு பல வியாக்கியானங்கள் வரும். மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். அந்த வியாக்கியானங்களுக்கு ரெஃபரன்ஸாக லா கமிஷனுடைய அறிக்கை இருந்திருந்தால் இதுதான் லா கமிஷன் யோசிச்சது, எண்ணியது, ஆகவே அதன்படி இந்த பிரிவை வியாக்கியானம் செய்யணும்னு சொல்லலாம். லா கமிஷன் ரிப்போர்ட் கிடையாது. எதுக்கு எதை ரெஃபர் பண்ணுவீங்க? அமைச்சருடைய உரையை ரெஃபர் பண்ண முடியும்? ஆக குறுகிய காலத்திலே மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். இடைப்பட்ட காலத்திலே பல்வேறு வழக்குகள் நடக்கும். ஒரு உச்ச நீதி ஒரு உயர் நீதிமன்றத்தில் இந்த பிரிவு செல்லாதுன்னுவாங்க, இன்னொரு உயர் நீதிமன்றத்தில் இந்த பிரிவு செல்லாதுன்னுவாங்க. அவங்க தீர்ப்பு தருவாங்க. அந்த தீர்ப்பையெல்லாம் சேகரித்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு தர்றதுக்கு பல நாட்களாகும். நீண்ட காலத்தில் என்ன ஆகும்? கர்நாடகாவில் ஆகியிருக்கு. அவங்க இருபத்தைந்து திருத்தங்களை நாங்கள் மாநில சட்டசபையிலே நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்காங்க. ஏன்னா இது கன்கரண்ட் சப்ஜெக்ட், பொதுப்பட்டியல் இருக்கு. பொதுப்பட்டியல் இருப்பதால் மாநில அரசுகள் மாநில சட்டப்பேரவைகள் திருத்த முடியும். ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் பத்து திருத்தங்களை கொண்டாது. அதே நேரத்தில் அங்கே மத்திய பிரதேசத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அரசு ஒரு ஐந்து திருத்தங்களை கொண்டாடுது. எந்த திருத்தங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், எந்த திருத்தங்களை மறுப்பார்கள்? ஒரு கண்ணில் வெண்ணெய் வச்சு ஒரு கண்ணில் சுண்ணாம்பை வச்சு இது தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றிய திருத்தம் திருத்தம் அரசியல் சாசனத்தின் இருநூத்தி ஐம்பத்தி நாலு பிரிவு படி நான் மறுக்கிறேன்னா மறுத்ததான். இன்னொரு மாநிலத்தினுடைய சட்ட திருத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இந்தியன் பீனல் கோடை பாருங்கள், கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை பாருங்கள், மாநில திருத்தங்கள் அடங்கியது தான் இன்னைக்கு சட்டம். ஆக மாநிலங்கள் திருத்த முடியும், மாநிலங்கள் அனைத்து திருத்தங்களையும் கொண்டு வர முடியும். இப்போ நம்மெல்லாம் முடிவெடுத்து முதலமைச்சரிடம் சொல்லி சட்ட அமைச்சரிடம் சொல்லி இந்த திருத்தங்களை எல்லாம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து அந்த திருத்தங்கள் நிறைவேற்றப்பட்டால் அரசு ஒப்புதல் தருமா தராதா? ஒப்புதல் தர வேண்டும்.
ஒப்புதல் தருவார்களா என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஒப்புதல் தர மறுப்பார்கள். ஆக மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும், மிகப்பெரிய சோதனை ஏற்படும். இந்த கிரிமினல் சட்டமே, கிரிமினல் சட்டத்தினுடைய பரிபாலனமே, அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் கிரிமினல் ஜஸ்டிஸ் மிகப்பெரிய குழப்பத்தில் ஆழும். ஆகவே இந்த சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும். இதை மீண்டும் லா கமிஷனுக்கு அனுப்பி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்த சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.